சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஹரணமோ பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்று நாம திருநீலகண்ட நாயன்மாரின் வாழ்க்கை வரலாறை பற்றி பார்க்கலாம். திருநீலகண்டர் சோழ நாட்டை சேர்ந்தவர், குயவர் வம்சத்தில் பிறந்தவர். நம் நெஞ்சில் நீங்காமல் நடனம் புரிந்து கொண்டிருக்கும் நடராஜ பெருமான் கோவில் கொண்டிருக்கும் சிதம்பரத்தில் வாழ்ந்து வந்தார். திருப்பாற்கடலை கடைந்த போது வந்த நஞ்சை தன் தொண்டையிலே அடக்கி இந்த உலகத்தை காத்த சிவபெருமானின் பெருமையை திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லிட்டே இருப்பார். அதனால அவருக்கு திருநீலகண்டர்னே பெயர் வந்தது. அவருடைய இயற்பெயர் என்னன்னு தெரியல. திருவாரூரிலே சுந்தரமூர்த்தி சுவாமி திருத்தொண்டர் தொகையை பாடினார். அவருக்கு சிவபெருமானே முதலாவதாக அடியெடுத்து கொடுத்தார். தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன்னு சிவபெருமான் பாடி கொடுத்தார். அவரை தொடர்ந்து சுந்தரமூர்த்தி சுவாமி திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன்னு பாடினார். திருநீலகண்டரை முதலாவதாக பாடுவதற்கு என்ன காரணம், அவருக்கு அப்படி என்ன சிறப்பு என்பதை இந்த கதையில் பார்க்கலாம். திருநீலகண்டர் தன் மனைவியோடு சிதம்பரத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் மண்பாண்டங்கள் செய்து விற்கும் தொழிலை செய்து வந்தார். திருநீலகண்டத்தை தன் உயிரினும் மேலாக வைத்திருந்தார். அப்படிப்பட்ட அவருக்கு ஒரு மிகப்பெரிய தீய பழக்கம் இருந்தது.
எந்த பெண்ணை பார்த்தாலும் அவர் மீது தன் மனத்தை செலுத்துவார். அதை சேக்கிழார் பெருமான் இவர் இன்பத்துறையில் எளியவராவர்னு பாடியிருக்காரு.
அவருடைய மனைவி மிகவும் அழகாக இருப்பாராம். அவரை சேக்கிழார் பெருமான் திருவின் வடிவில் மிக்கார், அருந்ததி கற்பின் மிக்கார்னு பாடுறாரு. மகாலட்சுமியைப் போல அழகாக இருப்பாராம், அருந்ததியைப் போல கற்பு மிக்கவராய் இருப்பாராம். தன் கணவன் மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டு இருந்தாராம் அந்த அம்மா. அப்படிப்பட்ட மனைவி வீட்டில் இருக்கும்போதே இவர் வேறு பெண்களை நினைக்கிறாரு. இப்படிப்பட்டவர் ஒரு நாள் வெளியில் சென்று வரும்போது வேறு ஒரு பெண்ணோடு இணைந்து விட்டு வந்துட்டாரு.
வீட்டுக்கு வந்த உடனே அவருடைய மனைவிக்கு அது தெரிந்துவிட்டது. ஆனால் அந்த அம்மா எதுவும் சொல்லல. அவருக்கு உணவிட்டார்கள், சாப்பிட்டாரு. தாம்பூலம் கொடுத்தார்கள், சாப்பிட்டாரு. அந்த அம்மாவை தொடப்போனாரு, விலகிட்டாங்க. மீண்டும் தொடப்போனாரு, விலகிவிட்டு தீண்டுவீராயில் எம்மை திருநீலகண்டம்னு சொல்லிட்டாங்க. திருநீலகண்டத்தின் மீது ஆணை, என்னை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க எங்கேயோ போகக்கூடாத இடத்திற்கு போய் செய்யக்கூடாத தவறை செய்துவிட்டு வந்துட்டீங்க, அதனால இனிமே நீங்க என்ன தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது திருநீலகண்டத்தின் மீது ஆணைன்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு இன்பம் அதிகமாக தேவைப்படும் ஒரு மனிதர். இப்போ திருநீலகண்டம்ங்கிற வார்த்தை வந்துருச்சா, அவ்வளவுதான். இதற்கு மேல வேற எந்த நினைப்பும் கிடையாது, வேற எந்த பேச்சும் கிடையாது. அவர் அந்த அம்மாவிடம் சொல்றாரு, நீ தீண்டுவீராயில் எம்மை திருநீலகண்டம்னு சொன்ன, என்னைன்னு ஒருமையில சொல்லாம எம்மைன்னு பன்மையில சொல்லிட்ட. அதனால இப்ப இருந்து உன்னை மட்டுமல்ல வேறு எந்த பெண்ணையும் மனத்தினாலும் தீண்டேன்னு சொல்லிட்டாரு. அவ்வளவுதான். அவருடைய வாழ்க்கையில திருநீலகண்டம் மட்டுமே இருந்தது. அந்த அம்மா அவருக்கு உணவிடுவாங்க, சாப்பிடுவாரு, மண்பாண்டங்கள் செய்வதற்கு உதவி செய்வாங்க. ஆனால் ஒருவரையொருவர் தொட்டுக்கொள்ளாமலே வாழ்ந்து வந்தார்கள். ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருவரையொருவர் தொடாமல் வாழ்ந்தார்கள். இது வேறு யாருக்குமே தெரியாமல் வாழ்ந்தார்கள். காலங்கள் பல ஓடின. ரெண்டு பேருக்கும் வயசாயிடுச்சு. ஆனாலும் திருநீலகண்டத்தின் மீது இருந்த பக்தி அப்படியே இருந்தது. இதை சிவபெருமான் பார்க்கிறாரு. திருநீலகண்டத்தின் மீது இருக்கும் பக்தி ஒரு மனிதனை இப்படி மாற்றுமான்னு ஆச்சரியப்படுறாரு. இவருடைய புகழை இந்த உலகுக்கு எடுத்து காட்டணும்னு நினைக்கிறாரு.
ஒரு வயதான சிவனடியார் போல சிவபெருமான் திருநீலகண்டரின் வீட்டிற்கு வந்துட்டாரு.
அவர் திருநீலகண்டரை பார்த்து, ஐயா, நீர்தான் திருநீலகண்டரோ? இந்த ஊரில் இருக்கும் அனைவருக்கும் திருவோடு செய்து தானம் கொடுப்பீராமே, அது நீர்தானோ அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு திருநீலகண்டர், ஆமையா, ஏதோ என்னால் இயன்ற வகையில் செய்து வருகிறேன்னு சொல்றாரு. அப்படியா, என்னிடம் ஒரு திருவோடு இருக்கு. இது பொன்னினும் மணியினும் போற்றத்தக்கது. இதில் எதை வைத்தாலும் வைக்கும் பொருளை தூய்மையாக்கிவிடும். அப்படி சிறப்பு மிக்கது இந்த திருவோடு. நான் வெளியூர் சென்று வர வேண்டும். அதனால இந்த திருவோட்டை நீர் பத்திரமாக வைத்திருங்கள், நான் திரும்பி வந்து பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்றாரு. திருநீலகண்டர் அந்த திருவோட்டை வாங்கி தன் வீட்டில் இருக்கும் இருப்பு பெட்டியிலே பத்திரமாக வைத்து விட்டாரு.
சில காலங்கள் கழித்து சிவனடியார்
திருநீலகண்டரிடம் வந்து, ஐயா, என்னுடைய திருவோட்டை திரும்ப கொடுங்கள்னு கேட்கிறாரு. அவர் போய் பார்த்தால் வைத்த இடத்தில் திருவோட்டை காணோம். அவர் சிவனடியாரிடம் வந்து, ஐயா, தாங்கள் கொடுத்த திருவோட்டை காணோம், அதற்கு பதிலாக நான் வேறு ஒரு நல்ல திருவோடு செய்து தருகிறேன், வாங்கிக் கொள்ளுங்கள்னு சொல்றாரு.
நீ என் திருவோட்டை திருடிவிட்டாயான்னு சிவனடியார் கேட்கிறாரு.
அதற்கு திருநீலகண்டர், நான் திருவோட்டை திருடலைன்னு சொல்றாரு, நான் அப்படிப்பட்டவனும் அல்லன்னு சொல்றாரு. அதற்கு அவர், அப்படியா, அப்படியென்றால் உன் மகன் கையை பிடித்து குளத்தில் முழுகி நான் திருவோடை திருடலைன்னு சத்தியம் செய்து கொடுன்னு கேட்கிறாரு. எனக்கு குழந்தை இல்லைன்னு இவர் சொல்றாரு. அப்படியா, அப்போ உன் மனைவி கையை பிடித்து குளத்துல முழுகி சத்தியம் செய்து கொடுன்னு கேட்கிறார். அதற்கு இவர், ஐயா, நான் குளத்தில் முழுகி சத்தியம் செய்து கொடுக்கிறேன்னு சொல்றாரு. ஏன் உன் மனைவி கையை பிடித்து சத்தியம் செய்து கொடுக்க மாட்டாய்? அப்போ திருவோட்டை திருடினது நீதான்னு இவர் சொல்றாரு.
அதற்கு திருநீலகண்டர், இல்லை ஐயா, நான் திருவோட்டை திருடவில்லை, ஆனால் என் மனைவி கையை பிடித்து சத்தியம் செய்து கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு.
அதற்கு சிவனடியார், ஏன் உன் மனைவி கையை பிடித்து சத்தியம் செய்து கொடுக்க மாட்டாயான்னு கேட்கிறாரு. அதற்கு இவர், இல்லை ஐயா, நான் அவரை தொடமாட்டேன்னு சொல்றாரு. ஏன் உன் மனைவியை தொடமாட்டாயா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமாம் ஐயான்னு சொல்றாரு. என் திருவோட்டை திருப்பித் தர கேட்டபோது அதை காணோம்னு சொன்ன. சரி, உன் மகன் கையை பிடித்து சத்தியம் செய்யின்னு சொன்னப்போ எனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்ன. இப்போ மனைவி கையை பிடித்து சத்தியம் செய்யின்னா பிடித்து சத்தியம் செய்ய மாட்டேன்னு சொல்றியே, அப்போ நீதானே திருடின அப்படின்னு கேட்கிறாரு. இவர், இல்லை ஐயா, நான் திருடலைன்னு சொல்றாரு. அதற்கு சந்நியாசி, நீ பொய் சொல்ற, அனைவரும் பார்க்க உன்னை வளைத்து இழுத்து செல்வேன்னு சொல்லறாரு. இந்த வழக்கு தில்லைவாழந்தனர்களிடம் போயிடுச்சு. சிவனடியார் அனைத்து விஷயத்தையும் தெளிவாக தில்லைவாழந்தனர்களிடம் சொல்லிட்டாரு. தில்லைவாழந்தனர்கள் திருநீலகண்டரை பார்த்து, ஐயா, நீர் அவருடைய திருவோட்டை திருடினீரான்னு கேட்கிறார்கள். அதற்கு அவர், இல்லை ஐயா, நான் திருடவில்லைன்னு சொல்றாரு. அப்படி என்றால் உங்கள் மனைவி கையை பிடித்து குளத்தில் முழுகி சத்தியம் செய்து கொடுங்கன்னு சொல்றாங்க. அவர் தன் மனைவியை ஒரு பார்வை பார்க்கிறாரு. அந்த அம்மா பக்கத்துல இருந்து ஒரு குச்சி எடுத்துட்டு வராங்க. அந்த குச்சியின் ஒரு முனையை அவர் பிடித்து கொள்ளுறாரு, இன்னொரு முனையை அந்த அம்மா பிடித்து கொள்ளுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் குளத்துல முழுகிறதுக்கு போறாங்க. அதை பார்த்த சிவனடியார், நில்லும் ஐயா, நான் உன் மனைவி கையை பிடித்து குளத்தில் முழுகி சத்தியம் செய்யென்றுதானே சொன்னேன், நீ என்ன குச்சியை பிடித்து கொண்டு குளத்தில் முழுகுகிறாய்ன்னு கேட்கிறாரு.
அதற்கு அவர், இல்லை ஐயா, நான் அவரை தொடமாட்டேன்னு சொல்லறாரு. அதற்கு சிவனடியார், அவர் உன்னுடைய மனைவிதானே, அவர் கையை பிடிப்பதில் உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. அதற்கு அனைவரும், அவர் உங்களுடைய மனைவிதானே, அவர் கையை பிடித்து சத்தியம் செய்து கொடுங்கள்னு சொல்றாங்க. அதற்கு அவர், ஒரு சபதம் காரணமாக நான் அவரை தொடமாட்டேன்னு சொல்லறாரு. அது என்ன சபதம்னு கேட்கிறாங்க. இவருக்கு இப்போ வேறு வழியே இல்லை. இப்போ உண்மையை சொல்லறாரு. நான் சிறுவயதாக இருக்கும்போது போகக்கூடாத இடத்திற்கு போய் செய்யக்கூடாத ஒரு தவறை செய்துவிட்டேன். என் மனைவி அவளை தொடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாள். அன்றிலிருந்து நான் அவளை மட்டுமல்ல வேறு எந்த பெண்ணையும் மனத்தினாலும் நினைப்பதில்லைன்னு சொல்றாரு. அதற்கு சிவனடியார், ஓ அப்படியா, அப்படி என்றால் நீ குச்சியை பிடித்து கொண்டே குளத்தில முழுகி சத்தியம் செய்யின்னு சொல்றாரு. இருவரும் குச்சியை பிடித்து கொண்டு குளத்துல முழுகுனாங்க. முழுகி எழும்போது கைகள் ரெண்டும் ஒன்னா இருந்தது. குச்சியை காணோம். வந்த சிவனடியாரையும் காணோம். சிவபெருமான் பார்வதி தேவியோடு காட்சி கொடுக்கிறாரு. இருவரும் வயதான கோலத்துல குளத்துல முழுகுனாங்க. எழும்போது இளமையா எழுந்துட்டாங்க. சிவபெருமான் திருநீலகண்டரை பார்த்து, திருநீலகண்டத்தின் மீது இருந்த பக்தியில் நீ தொலைத்த இளமையை உனக்கு நான் திருப்பிக் கொடுக்கிறேன். இப்படியே இதே இளமை கோலத்தோடு திருக்கயிலாயத்திற்கு வாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டாரு. இது நடந்த நாள் தை மாதம் விசாக நட்சத்திரம். சிதம்பரத்திலே இளமையாக்கினார் கோவிலும் இருக்கு, இளமையாக்கினார் குளமும் இருக்கு. அங்கேதான் இவைகள் அனைத்தும் நடந்தன. சுந்தரமூர்த்தி சுவாமி நினைக்கிறாரு, திருக்கயிலாயத்துல இருக்கும்போதே என் மனம் இரண்டு பெண்கள் மீது போனது. ஆனால் இந்த திருநீலகண்டர் ஒரே வீட்டில் தன்னுடைய அன்பான அழகான மனைவி இருக்கும்போதும் அவரை நினைக்காமல் திருநீலகண்டத்தையே நினைத்து வாழ்ந்திருக்கிறாரே, அப்படியென்றால் அவர் எவ்வளவு சிறப்பு மிக்கவர்னு நினைத்துதான் அவரை முதலாவதாக பாடினார். இதுதான் திருநீலகண்டருடைய வாழ்க்கை வரலாறு நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.